ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர. நேற்று உரையில் புலையனிடமிருந்து ஞானத்தை பெற்ற சங்கரன் அவர்கள் அந்த புலையனை வணங்கி நிமிர்ந்தார். அந்த புலையனை வணங்கிய பின் அவரது திருவாயிலிருந்து மனிஷா பஞ்சகம் என்ற அருமையான பொருள் சுவை மிக்க 5 ஸ்லோகங்கள் பீரிட்டு கொண்டு எழுந்தன. அவற்றில் 2 ஸ்லோகங்களின் பொருள்களை நேற்றைய உரையில் நாம் பார்த்தோம். வாருங்கள், தொடர்ந்து பார்ப்போம். அந்த மனிஷா பஞ்சகம் என்ற அருமையான பொருள்மிக்க சுவையான 5 ஸ்லோகங்களில் என்ன சொல்லியிருக்கின்றார் என்பதை பார்ப்போம். இந்த பிரபஞ்ச வஸ்துக்கள் யாவும் சஞ்சலிப்பதும் அழிவதும் தான் என்பதை குருமுகமாக உணர்ந்து இயல்பான சாந்த உள்ளத்தினனாக எவன் எப்பொழுதும் பிரம்மத்தை இடையறாது விளக்கி கொண்டிருக்கின்றானோ அவன் ஞானாக்னியில் தனது பழவினையையும் வரவிருக்கும் வினையும் எடுத்துவிட்டு பலனளிக்கத் தொடங்கிவிட்ட வினையின் வசமாக இந்த உடலை சமர்ப்பித்து விடுகின்றான். அவன் யாராக இருந்தாலும் என் குரு ஆவான் என்று நிச்சயமாக சொல்கின்றேன். மனிதரும் தேவர்களும் விலங்குகளும் மற்றுமுள்ள உயிர்களும் எதை தான் என்று பிடிப்பாக சொல்கின்றனரோ, எதனுடைய பிரகாசத்தினாலேயே இதயமும் கண்ணும் உடலும் விளக்கமுற்று விஷயங்கள் அறிகின்றனவோ, சூரியனால் உண்டான மேகம் அந்த சூரியனையே மறைப்பதோடு இல்லாமல் அந்த சூரிய ஒளியாலேயே தானும் பிரகாசிப்பது போல எதிரிலிருந்து உண்டான உலகமே அதனை மறைத்து அதனால் தானும் பிரகாசம் அடைகின்றதோ, அந்த ஆத்மாவை சதா அனுபவித்துக் கொண்டு நிரம்பிய மனத்தினாய் பிரம்மத்தோடு சேர்ந்துள்ள யோகி யாராக இருந்தாலும் அவன் என்னுடைய குரு. என் உறுதியான கொள்கை இது. எந்த ஆனந்த கடலின் வெகு நுண்ணிய துளியாலும் இந்திராதி தேவர்கள் எல்லோரும் ஆசை நிறைவேறியவராக விளங்குகின்றார்களோ, எதை தனது அமைதியுற்ற அறிவியல் பூர்ணமாக அடையப்பெற்று முனிவர்கள் திருப்தி நிறைவு கண்டு விளங்குகின்றார்களோ, அந்த அழிவற்ற ஆனந்த கடலில் புத்தியை ஆவர்ப்பித்து பிரம்மத்தை அறிபவராக மட்டுமல்லாமல் பிரம்மமாகவே ஆகின்ற துர்லபமான, அதாவது பிறர்க்கரிய மனிதர்களின் கால்களில் விழுந்து இந்திரனும் வணங்க வேண்டியவனே என்பதை அழகாக சொல்கின்றார். இதுவே என்னுடைய திடமான முடிவு என்றும் சொல்கின்றார். இவ்வாறு ஆதிகுருவான தட்சிணாமூர்த்தியாகவும் ஜகத்குருவாகவும் விளங்கும் சங்கராச்சாரியார் சமூக ரீதியில் யாராக இருந்தாலும் ஞான நிலை எய்திய அனைவரும் தமக்கு குருவே என்று ஐயன் தெளிவுற தெளிவாக சொல்கின்றார். அதனால்தான் காசி மாநகரில் பட்ட பகலில் பொதுமக்கள் சுற்றி நிற்கும் போது சிறிதும் தயக்கம் இல்லாமல் புலையன் ஒருவனை தன் குருவாக ஏற்று வணங்கினார். ஞானத்தை கொண்டே ஒருவரை மதிக்க வேண்டுமே தவிர பிறந்த குலத்தை கொண்டு அல்ல என்று கூறி அதையே தமது கொள்கை என பிரகடனமும் செய்தார். 5 ஸ்லோகங்களையும் தன்னுடைய கொள்கையை எடுத்துக்கூறிய அளவில் அங்கே ஒரு அற்புதம் நிகழ்ந்தது. சண்டாளன் நின்ற இடத்தில் சாட்சாத் விஸ்வநாத பெருமாள் திவ்ய தரிசனம் தந்து காட்சியளித்தான்.
கல்லுக்கடை கங்கையாயிற்று. 4 நாய்களும் 4 வேத மாதாக்களாக திகழ்ந்தன. ஆக நாய்களை கொண்டு வந்த புலையன் காசித்தலத்தில் எழுந்தருளியிருக்கும் வேதநாயகனாகிய விஸ்வநாதனே ஆவான். உருவு கண்டு எல்லாமை வேண்டும் என்று இறைவன் தனக்குத்தானே உணர்த்தி கொண்டது உலகத்தினருக்கு அறிவுறுத்த வேண்டியதாகும். ஒரு விளக்கிலிருந்து மற்றொரு விளக்கை ஏற்றுவதால் முந்தைய விளக்கு அணைவதில்லை. அதுபோல கைலை எனும் ஒளியிலிருந்து தோன்றிய சங்கரர் இன்று கைலைநாதனுடன் சேர்ந்து பேரொளியாக விளங்கி நின்றார். பின்னர் ஆதிசங்கரன் அவதார சங்கரருக்கு ஆசி கூறி மறைந்தார். மனிஷா பஞ்சகத்தில் முதல் 4 ஸ்லோகங்களில் உள்ள வாக்கியங்கள் முறையே ரிக், யஜுர், சாம, அதர்வண எனும் 4 வேதங்களில் இருப்பவை. இந்த 4 வேதங்களுக்கு விளக்கமாக வடக்கில் பத்ரிகாசிரமத்திலும், கிழக்கில் பூரியிலும், தெற்கில் சிருங்ககிரியிலும், மேற்கில் துவாரகையிலும் நிறுவப்பட்டிருக்கின்றன. 5ஆம் ஸ்லோகத்தின் பொருளாகவும் பிரணவத்தின் உருவாகவும் காஞ்சிபுரத்தில் காமகோடி பீடம் நிறுவி அதில் தாமே ஆரோகணித்தார். சங்கரது காலத்தை மனதில் கொண்டு பார்க்கும் போதும், அப்போது அவர் வகித்த உன்னத ஸ்தானத்தை நினைத்து பார்க்கும் போதும், அத்தகையரா புலைவர் ஒருவனை தம் குருவென்று சொல்லிக் கொண்டார் என்பதை எண்ணி பார்த்தால்தான் அவருடைய எளிமையும் அடக்கமும் செருக்கின்மையும் பரந்த அனுபவமும் உண்மையும் பொருளை கண்டறியும் திறமும் நன்கு விளங்கும். நிறைகுடம் தழும்பாது என்ற முதுமொழிக்கு இலக்கியமாக திகழ்ந்த அவர் பின்வரும் சந்ததியினருக்கும் ஒப்பற்ற வழிகாட்டியாகவோ திகழ்ந்தார். எப்பேற்பட்ட மகானவர்! இவரை பற்றிய விவரங்கள், இவரை பற்றிய வரலாற்று நிகழ்வுகள் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம், அதிசயிக்க இருக்கின்றோம். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர.